ஆஹ் இன்னா லில்லாஹி என்ன அர்த்தம்? நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நம்முடைய மீளுதல் அவனிடமே உள்ளது. அப்போ ஒரு இழப்புனா நம்ம நாமே அல்லாஹ்வுக்குரியவங்க தான், நம்ம எல்லாமே அல்லாஹ்ட்ட தான் போக போறோம். இந்த மரணம் என்பது ஒரு பாதிப்பாக இருந்தாலும் நம்மளும் ஒரு நாள் போவோம் அப்படின்ற மாதிரி இது சொல்லிட்டு இதோட சேர்த்து ஒண்ணு சொல்லி தர்றாங்க. allah மஹஜுர்னி ஃபி முசீபத்தி, இறைவா எனக்கு இந்த துன்பத்திற்காக கூலி வழங்குவாயாக. ஒரு இழப்பு, அதுக்கு எனக்கு என்னது, அதை நான் பொறுத்துக்கிட்டதுக்காக கூலி வழங்குவாயாக. allah மஹஜுர்னி ஃபி முசீபத்தி வஹ்லிஃப்லி ஹைரன் மின்கா, அதை விட சிறந்தது எனக்கு நீ தருவாயாக. இப்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், நாமே அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவனை தான் மீள போறோம். allah மஹஜுர்னி ஃபி முசீபத்தி, இந்த துன்பத்திற்கு எனக்கு நீ கூலி வழங்குவாயாக. வஹ்லிஃப்லி ஹைரன் மின்ஹா, அதை விட சிறந்தது எனக்கு நீ தருவாயாக அப்படின்னு நல்லா கேட்கணும். அப்போ ஒரு இழப்பு அப்படின்னு பொழுது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், இல்லை ஒரு பிசினஸ்லயே ஒரு இழப்புனா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், ஃபர்ஸ்ட் ஆறுதல், போனா போட்டுடா அல்லாட்ட தான் போக போறோம். ரெண்டாவது என்ன, இதுக்கு நீ எனக்கு கூலியை கொடு. கடைசி என்னது, இதை விட சிறந்ததா தா அப்படின்னு பொழுது அப்ப allah நமக்கு சிறந்ததை கொடுப்பான். ஹதீஸ்ல கூட அபூ சலமா இறந்த உடனே உம்மு சலமா துவா கேட்கறாங்க. தனது கணவன் இறந்ததுக்காக ரசூல்லா சொல்லி கொடுத்த துவா இது. கடைசியில் யாரு திருமணம் பண்ணா, ரசூல்லாவே அவங்களுக்கு கணவன் ஆகுறாங்க. அபூ சலமா சிறந்த ஒரு மனிதர், அவர் இறந்துடுறாரு. உம்மு சலமான்றவங்க மனைவி. ரசூல்லாட்ட வந்து சொல்லும் பொழுது நீங்க இந்த துவா கேளுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதை விட சிறந்தவருங்க யாரு, நபிகள் நாயகமே அவங்களை கல்யாணம் பண்ணி உம்மு சலமாவை திருமணம் பண்ணிட்டாங்கன்ற செய்தியை பார்க்கணும். இப்ப இதை நம்ம கேட்கலாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், allah மஹஜுர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப்லி ஹைரன் மின்ஹா அப்படின்ற துவா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், allah மஹஜுர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப்லி ஹைரன் மின்ஹா. இதை வந்து அரபியில வாசிச்சு இது மாதிரி விஷயங்களை கேட்டுக்கலாம். இழப்புகள் ஏற்படும் பொழுது.